ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பண்ண போகிறோம், ப்ரான்ஸ் வச்சு. இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அது கூடவே நான் வந்து ஒரு கால் கிலோ கழுவி வச்ச ப்ரான் வச்சுருக்கேன். நான் இதில் வந்து தோல் போட்டிருக்கேன். உங்களுக்கு தோல் வேண்டாம்னா நீ ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக தோலோடி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாகவும் இருக்கும். அந்த தோடு வந்து அந்த ஜூஸியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். நீங்கள் உதிர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் தோல் இல்லாமல் கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் ரப்பராக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து டூ மினிட் கரெக்டாக வதக்கி எடுத்துகிட்டு உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. கழுகும்போது ப்ரானை வந்து மஞ்சள் பொடி போட்டு கழுவுங்க. இப்போ நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன் மிக்சர் ஜாரில். அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் முழு மிளகு போட்டுக்கோங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை நான் உரித்து வச்சுருக்கேன். அதுவும் போட்டு நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மஞ்சள்தூள் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மண்சட்டி எடுத்துகிட்டு நம்ம அரைச்ச மி பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து அந்த மிக்சர் ஜார்லேயே ஊற்றி கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி நான் அலசி அது கூட ஊற்றிக்கிறேன். ஒரு பாதி தடியங்காவை கட் பண்ணிவிட்டு தோல் சீவி கட் பண்ணிட்டு நான் வந்து உப்பு போட்டு வேக வச்சு மசாலா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு மூணு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி அதையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வதக்கின ப்ரான் இருக்குல்ல, அந்த ப்ரானையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். கவர் பண்ணி குக் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளோட நாஞ்சில் ப்ரான் தேங்காய் குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.